எல்லாரும் போடுங்க.
மெல்ல மெல்ல மாலை. எத்தனை நீங்க கொஞ்சம் தள்ளி இருங்க.
பூ போட்டு வாழ்த்தணும்ல.
ஏம்மா, எல்லாரும் வாங்க. கும்பிடுங்க.
இந்த பக்கம், இந்த பக்கம். கையை விடு, கையை.
அதான் தெரிஞ்சாலும்.
ஒரு பழம் எடுங்க அண்ணி. அண்ணி, அதுல ஒரு பழம் எடுங்க. அதுல ஒரு பழம் எடுத்து கொடுங்க. மாட்டுக்கு ஒரு பழம் கொடுங்க.
பழம் எடுத்து கொடுங்க.
மாட்டுக்கு ஒரு பழம் எடுத்து கொடுங்க. கிண்ணம் வச்சிருந்தோம்ல அண்ணி? என்ன இருக்கு, என்ன இருக்கு? அதுல வச்சு கொடுங்க.
சத்தம்.
பவானி.
கூட்டிட்டு போ. அந்த இதை மட்டும்.
ஓடி போய் நின்னு பாருமா.
அவங்க சரி.
பூ போட்டு கும்பிடுவாங்களா? அங்க தள்ளி நின்னு பாரு.
ஆமா பெரியம்மா, நாலு வாட்டி கட்டியாச்சு, வாங்க.
ஆமா.
காலையில இருந்து
அள்ளி போடு. சரி. சரி.
வீட்டோட பூ இருக்குமே, வீட்டோட பூ இருக்கு.
மாப்பிள்ளை எங்க?
நம்ம வேலை நம்ம தான்.
தம்பி எப்படி இருந்துச்சு?
வீடியோ பேச முடியாது. அங்க வேலையை இது பண்ணிட்டோம், வச்சுட்டோம்னு சொல்லி என்ன இது பண்ணலாம்.
ரெண்டு முடிச்சா ரெண்டு முடிச்சு தான் போட்டுருக்கு.
பிரியா பட்டையா?
சும்மா இருக்கீங்களா? வீட்டுல பேரம்பத்தி நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்களா எல்லாரும்? சரிம்மா, சந்தோஷம்.
அங்க
கீழே இறங்கு பாப்பா, அவ எவ்வளவு நேரம் தூக்கியிருப்பா?
பவானி, என்ன இப்பதான் வந்தியா?